சின்னக்கானல் BL ராம் பகுதிகளில் காட்டு யானையின் தாக்குதல் அதிகரித்து வருகிறது. BL ராம் பகுதியில் காட்டு யானையை கண்டு பயந்து ஓடிய பெண் ஒருவருக்கு கீழே விழுந்து காயம் ஏற்பட்டது. முன்னாள் பஞ்சாயத்து உறுப்பினரான பால்தாய் பஞ்சாமிர்தம் என்பவர்தான் காயமடைந்தது. இவரை தேனி மருத்துவக் கல்லூரியில் அனுமதித்தனர். கடந்த இரண்டு வார காலமாக இப்பகுதியில் காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது.
காலையில் நடக்க இறங்கிய பால்தாய், பஞ்சாமிர்தம், தாய் போன்றவர்கள் BL ராம் டவுனில் காட்டு யானை கூட்டத்திற்கு முன்பு சிக்கிக் கொண்டனர். பால்தாய் அருகிலிருந்த திண்டிலிருந்து கீழே குதித்து தப்பித்துள்ளார். கீழே குதித்ததில் இவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. உடனிருந்த தாய் ஓடி அருகிலுள்ள வீட்டிற்குள் நுழைந்துள்ளார். அதிர்ஷ்டவசமாகத்தான் இருவரும் தப்பித்தது. பால்தாய், பஞ்சாமிர்தம் போன்றவர்கள் தேனி மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டனர். இவர்களுக்கு சிறிதளவு காயம் ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டு வாரங்களாக காட்டு யானை தாக்குதல் இந்த பகுதியில் அதிகரித்துள்ளது. சக்கை கொம்பன், முறிவாளன் போன்ற காட்டு யானைகள் இந்த பகுதியில் சுற்றித் திரிகின்றன. பனிரெண்டு காட்டு யானைகள் அடங்கிய வேறொரு கூட்டமும் சின்னக்கானல் மெட்டு பகுதியில் சுற்றித் திரிகிறது. பதினைந்து நாட்களுக்கிடையே இரண்டு நபர்களை காட்டு யானை மிதித்துக் கொன்றுள்ளது. இந்த பகுதியில் பொதுமக்களின் எதிர்ப்பும் அதிகரித்துள்ளது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.